Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் நீர் உருண்டை தாங்க செய்ய போகிறேன். நீர் உருண்டை எப்போதுமே புழுங்கரிசியை ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை அரைச்சிட்டு அப்படி செய்வாங்க. நான் இப்போ வந்து பச்சரிசி மாவுலேயே வந்துட்டு நீர் உருண்டை செய்கிறேன். இது இடியப்ப மாவு தான். இது இந்த பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, நம்ம வெளியில் வாங்குற இட்லி இடியப்ப மாவு அரிசி மாவு எதுவாக இருந்தாலும் ஓகே. இப்போ நான் அது வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அளவெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம பதமாக நம்ம வந்து பிணையிறதுல தான் இருக்குது. வேறு ஒன்றும் இதில் அளவெல்லாம் தேவையில்லை. அதேமாதிரி போடுற பொருளும் நமக்கு ஏறக்குறைவாக நம்ம போட்டுக்கலாம். நம்ம சில பேருக்கு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு நிறையா போட்டால் பிடிக்கும், சில பேருக்கு அதிகம் இருந்தால் பிடிக்காது. அது மாதிரி இதில் ஏறத்தாழ்வாக போட்டுக்கலாம். தேங்காவும் நமக்கு தேவைன்னா நிறையா போட்டுக்கலாம், இல்லை பிடிக்காது தேங்காய் அந்த அளவுக்குனா கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நான் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறதெல்லாம் பார்க்குற சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து நான் அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், கடுகு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு, உளுத்தம் பருப்பு, தேங்காய் துருவி வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். நான் ஒரு காஞ்ச மிளகா எடுக்க மறந்துட்டேன், எடுத்து வச்சிடுறேன். பாருங்க, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு இதில் ஏதாவது ஒன்று வேணான்னா நீங்கள் வந்துட்டு போடாமல் இருக்கலாம். இது ரெண்டும் இது வாசமாக இருக்கும். பச்சை மிளகா போட்டால் கொஞ்சம் வாசம் வரும். பச்சை மிளகா இது வந்து நல்லா கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால ரெண்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா ஒன்று போட்டுக்கலாம். சரிங்க, இப்போ நம்ம எப்படி இதை எப்படி தாளிக்கலாம், எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். கடுகு போட்டலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. கடலைப்பருப்பு போடலாம், உளுத்தப்பருப்பு போட்டலாம். இப்போ கொஞ்சம் சவந்துருச்சு. க கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. இந்த தேங்காவையும் இதிலே போட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கிடலாம். இந்த தேங்காவை ஏன் வதக்குறோம்னா கொஞ்சம் உருண்டை இருந்தால் கூட வீணாக போகாது. தேங்காய் வதக்கணும்னா அதுக்கு தான். அவ்வளோதான். இப்போ இந்த மாவு இதிலே போட்டுடலாம். அப்படியே போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. அப்படியே இந்த சூட்லேயே அந்த மாவை அப்படியே கொஞ்சம் வதக்கினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த உருண்டைக்கு தேவையான உப்பு நல்லா கிளறி விட்டுருங்க.
இப்போ வந்து நான் தண்ணி வந்துட்டு இட்லி பானையில் நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி வைப்போம்ல, அது மாதிரி தண்ணி நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கொதிக்கிற தண்ணி எடுத்துகிட்டு வந்து இதில் அப்படியே கொஞ்சமாக ஊற்றி கிளறிடலாம். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டு பிசைஞ்சிடலாம் மாவு. பாருங்க, தண்ணி நல்லா வந்து சூடாக இருக்குது, கொதிக்கிற தண்ணி தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவுக்கு தகுந்த மாதிரி, ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. கையால் கிளற முடியாது, ஏன்னா வந்துட்டு மாவும் சூடாக இருக்குது, தண்ணியும் கொதிக்குது. அப்படியே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அப்படியே கிண்டி விடுங்க. நமக்கு வந்து மாவு கனையும் போதே தெரியும் போதுங்கிற மாதிரி. உங்களுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு பதம் உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வந்து நான் நிறுத்திடுங்க. இது தண்ணி அளவெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு அரிசி மாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நமக்கு வந்துட்டு கைக்கு வந்து நமக்கே பதம் தெரியும். நமக்கு இவ்வளவு போதும் தண்ணி அப்படிங்கிற மாதிரி நிறுத்திட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ எனக்கு இதுவே போதுமான அளவு தண்ணி. ஒரு டம்ளர் எடுத்தாந்தேன், அதிலே பாதி பாருங்க இருக்குது தண்ணி. இப்போ இந்த தண்ணியே போதுமான அளவு. ஒரு முக்கால் டம்ளர் கூட ஊற்றலை. அவ்வளோதான். இந்த பாருங்க, பார்த்தாலே தெரியுது பாருங்க, தெரியுதா? சுடுது. அவ்வளோதான். அந்த உருட்டுற அளவுக்கு வந்துதா, அவ்வளோதான். இப்போ வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு இட்லி தட்டில் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். நல்லா வந்துட்டு கொஞ்சம் அந்த உப்பெல்லாம் நம்ம போட்டிருக்கறதுல நல்லா ஒரு கையால் ஒரு வாட்டி இது மாதிரி பிணைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த இட்லி தட்டு துணி போட்டு வச்சுருக்கேன், இதில் பிடிச்சி வைக்க வேண்டியதான். சின்ன சின்ன உருண்டையாக அப்படியே பிடிச்சி வச்சுருங்க. உங்களுக்கு சைஸ் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். அது மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சிருங்க. இதில் இன்னொரு மெத்தட் என்னென்னா, புழுங்கரிசியை வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நம்ம குறை குறைப்பாக அரைச்சிருவாங்க. கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு நம்ம தாளிச்சிட்டு உருண்டை பிடிச்சி வைப்பாங்க. அது வந்துட்டு ஒரு மாடலு. அரிசி மாவு வச்சு டக்குன்னு வந்துட்டு செய்யணும் ஏதாவது ஒரு பலகாரம் அப்படின்னா இந்த மாதிரி செய்யலாம். எல்லாத்தையும் அது மாதிரி உருட்டி வச்சிடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது, உருண்டை வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சுங்க, வெந்துருச்சு. இப்போ அழுத்தி பார்த்தோம்னாலே வெந்துருச்சு. இருக்கு. அவ்வளோதான். அதை பாருங்கள், நீர் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு வந்து மாவு வச்சுக்கிட்டு பச்சரிசி மாவு வச்சுட்டு நம்ம எடுத்து நீர் உருண்டை செஞ்சிடலாம். அரிசி ஊற வைக்கணும் அப்படின்லாம் வந்துட்டு நினைக்க தேவையில்ல. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.